ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே எங்கள் அம்பிகையே ஆதி சக்தி தாயே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே எங்கள் அம்பிகையே ஆதி சக்தி தாயே. பாதங்கள் பணிந்து போற்றுகின்றோம் எங்கள் பாவங்களை தீர்த்து காத்திடுவாய். பாதங்கள் பணிந்து போற்றுகின்றோம் எங்கள் பாவங்களை தீர்த்து காத்திடுவாய். ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே, வேதங்கள் போற்றிடும் மாதவியே எங்கள் வேண்டுதலை கொஞ்சம் கேட்டிடுவாய். வேதங்கள் போற்றிடும் மாதவியே எங்கள் வேண்டுதலை கொஞ்சம் கேட்டிடுவாய். சோதனைகள் எல்லாம் தாண்டி வந்து உன்னை சொந்தமென கொண்டோம் காத்திடுவாய். ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே எங்கள் அம்பிகையாதி சக்தி தாயே. அன்பு மிக கொண்டுன்னை நாடி வந்தோம், அன்பு மிக கொண்டுன்னை நாடி வந்தோம் அம்பிகை ஆதி சக்தி தாயே. துன்பங்கள் எத்தனை வந்தபோதும் உன்னை நம்பி பற்றி கொண்டோம் காத்திடுவாய். துன்பங்கள் எத்தனை வந்தபோதும் உன்னை நம்பி பற்றி கொண்டோம் காத்திடுவாய். ஆதரவு காட்ட உன்னையன்றி வேறு, ஆதரவு காட்ட உன்னையன்றி வேறு யாரும் இல்லை என்று நீ அறிவாய். ஆதரவு காட்ட உன்னையன்றி வேறு யாரும் இல்லை என்று நீ அறிவாய். வாதம் கீதம் ஏதும் செய்யாமல் நீயும் வாதம் கீதம் ஏதும் செய்யாமல் நீயும் வேகம் கொண்டு வந்து காத்திடுவாய். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே எங்கள் ambikai adhisakthi தாயே. பாதங்கள் பணிந்து போற்றுகின்றோம் எங்கள் பாவங்களை தீர்த்து காத்திடுவாய். பாதங்கள் பணிந்து போற்றுகின்றோம் எங்கள் பாவங்களை தீர்த்து காத்திடுவாய். ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே எங்கள் அன்னையே அம்பிகையே, அன்னையே அம்பிகையே, அன்னையே அம்பிகையே.